ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிர்பய பைரவர். இந்த பைரவரோட பேர்லேயே அவர் என்ன பண்ண போறாருன்னு இருக்கு. என்ன பண்ண போறாரு? நிர்பயம். உங்களுக்கு எந்த பயமுமே இருக்காது, ஜீரோ ஃபியர். நாம் வந்து மோஸ்ட்டாக எதுக்கு பயப்படுவோம்? ஒரு பண பற்றாக்குறை வரப்போதா, அதுக்கு பயப்படுவோம். இல்லைன்னா வந்து நோயிலேருந்து நோயினா பயப்படுவோம். இல்லை வந்து சில பேர் என்ன பேசுவாங்களோ அப்படின்னு பயப்படுவோம். சில பேர் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு பயப்படுவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி இந்த மாதிரி சில விஷயங்களை தாண்டி வேற என்னென்ன பயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரணம், அடுத்தது பிணி, வறுமை, இந்த மாதிரி போட்டு இந்த உலக காரியங்களுக்கான பயம். மற்றபடி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வாழ்க்கையில் இயற்கையாகவே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், பிறப்புலேயே ஒரு பயம் இருக்கும், அந்த பயம். அடுத்தது இந்த பேய் பிசாசுகள், இந்த பில்லி சூனியம், பிரம்மராட்சசம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த தீயவைகளுக்கான பயம். இந்த மாதிரி எல்லா பயத்தையும் வேரோடு அறுத்து முளையிலேயே கிள்ளி எறிபவர் இந்த நிர்பய பைரவர். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கு கூட பயப்படுவாங்க. தெய்வம்னா என்ன? இப்போ தெய்வத்துக்கு நாம் ஏன் பயப்படணும்? சத்தியம் உள்ள இல்லாத பட்சத்துல தெய்வத்துக்கு பயப்படணும். முனீஸ்வர சுவாமி அந்த மாதிரிலாம் சில பேரை பார்த்து பயப்படுறோம் நம்ம. அது நம்ம பயப்பட தேவை கிடையாது. யாராக இருந்தாலும் சத்தியம் நமக்குள்ள இருந்தா இறைவனும் நம்மளை விரும்புவாரு, இறைவனுக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்றதான் இந்த நிர்பய பைரவரோட தத்துவம். நீங்க இந்த பைரை கும்பிட்டுக்கிட்டே வர வர உங்களுடைய எல்லா பயமும் நீங்கி வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் ஏற்படும். இந்த பைரவருடைய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் நிர்பய பைரவாய நமக, அப்படி இல்லைன்னா ஓம் நிர்பயாய பைரவாய நமக அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.